எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம்ங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆடி மாத புது வரவாக நம்ம மொட்டை மாடி தோட்டத்துக்கு ஒரு கரும்பு முருங்கை வந்திருக்கு. இது எப்பவும் போல் ஒரு பங்கு செம்மண் உரம், ஒரு பங்கு சாண உரம், ஒரு பங்கு காய்கறி கழிவு உரம் மற்றும் கொஞ்சம் வேர்க்கடலை அந்த காய்ந்த தோல் இதெல்லாம் கலந்து தான் வைக்க போகிறோம். பாருங்கள், இதை கொஞ்சம் ஆற்று மணல் இருக்குது. நான் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா என்னுடைய மண் கலவையில் கொக்கோபீட் சேர்க்கறதில்ல. ஏன்னா அதில் வந்து ஈரம் அதிகமான பிடிச்சி வைக்கும் தன்மை இருக்கிறதுனால கொஞ்சம் வேரழுகல் நோய் சம்திங் வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் அதுக்கு பதில் நான் வந்து இந்த காய்கறி கழிவு உரம் ப்ளஸ் இந்த காய்ந்த வேர்க்கடலை தூள் தான் நான் சேர்க்குறேன். இதுதான் அந்த கரும்பு முருங்கை நமக்கு ஒருத்தர்கிட்ட நான் வாங்கினேன். இது கொஞ்சம் நல்லா ஈல்டு தரும்னு சொன்னாங்க. மொட்டை மாடிக்கும் நல்ல ரகம் சொன்னாங்க. இது ஒரு 20 லிட்ரு பக்கெட்டில் தான் வைக்க போகிறேன். அதற்கான மண் கலவை தான் இது. இப்போ பாருங்கள், எல்லாமே ஒரு ஒரு பங்கு எடுத்திருக்கேன் நான். இதில் வந்து உயிர் உரங்கள் சேர்க்கணும். நான் கொஞ்சம் அர்ஜென்ட்டாக வாங்கிட்டு வந்ததுனால, கொஞ்சம் வெளியில் போகிறதுனால நான் கொஞ்சம் உயிர் உரங்கள் சேர்க்கலை. அதனால் நான் 2 நாளில் சேர்த்து அதை கலந்து வச்சிடுவேன். பட் நீங்கள் வந்து மண்கலவை தயார் பண்ணும் போது பார்த்தீங்கன்னா வெப்பம் புண்ணாக்கு, சூடோமோனாஸ், பாஸ்போபாக்டீரியா, பொட்டாஷ் பாக்டீரியா, azospirillum இந்த மாதிரி உயிர் உரங்கள் கலந்து வைங்க. அதுதான் ரொம்ப நல்லது. மண்ணிலே கலந்து வைக்கிறது ரொம்ப நல்லது. நான் கொஞ்சம் ஒரு அவசரமான சூழ்நிலைன்றதுனால அது எனக்கு அந்த அந்த விண்பதியம், கரும்பு முருங்கை விண்பதியம் வந்து கொஞ்சம் உடனே வைக்க வேண்டிய சூழ்நிலையினால் நான் வச்சுட்டேன் நான். பட் நீங்கள் அந்த மாதிரி வைக்காதீங்க. சூழ்நிலைகள் சரியில்லைன்னா ஓகே, அப்புறம் கூட நீங்கள் கலந்துடுங்க. பட் மண் கலவை கலக்கும் போதே வைக்கிறது ரொம்ப நல்லது. பாருங்கள், கலக்கம் பாருங்கள். மண் கலவை பார்த்திங்கன்னா ஒரு புட்டு பதத்துக்கு இருக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த வேர் வந்து சிக்காமல் நல்லா ஓடும் உள்ளே. நீங்கள் ஒரு செம்மண் மட்டும் வச்சிங்கன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து கெட்டியாகிடும். கெட்டியாகி மண் ஊடுருவி போகாது. அதனால தான் கொஞ்சம் கூட ஆற்று மணலும் இந்த காய்கறி கழிவு உரம், நம்ம சாண உரம் இதெல்லாம் கலந்து பண்ணும்போது அந்த செம்மண் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கட்டியாகாது. வேர் ஊடுருவி போகிறதுக்கு கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக போகிறதுக்கு ஏதுவாக இருக்கும். அதனால் மண்கலவை இந்த மாதிரி ரெடி பண்ணுங்கள், ரொம்ப நல்லா வளரும். நான் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா செடி முருங்கை வச்சுருந்தேன். எனக்கு நல்லா தான் வந்தது. பட் ஆனால் அந்த டேஸ்ட்டு வந்து ரொம்ப அந்தளவுக்கு நல்லா இல்லை, சப்புன்னு இருக்க மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் நிறைய பூச்சி தாக்கல் வந்து அது போயிடுச்சு. அதுக்கப்புறமா தான் இது ஒருத்தர்கிட்ட கேட்டு வாங்கினேன். இதுதான் நம்முடைய மண்கலவை. எல்லாத்தையும் ஒன்றா கலந்துட்டேன். இதில் வந்து வேர்க்கடலை தூள் நம்ம சேர்த்துக்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா சாண உரத்தில் வந்து வெறும் நைட்ரஜன் தான் அதிகமாக இருக்குது, பொட்டாசியம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆனால் இந்த வேர்க்கடலையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காய்ந்த அந்த வேர்க்கடலை தோலில் பொட்டாசியம் கொஞ்சம் நிறைய இருக்குது. அதனால் நான் அது வேர்க்கடலை தோலை கலந்துக்கிட்டேன். அந்த மாதிரி உங்களுக்கு கிடச்சதுன்னா நீங்களும் கலந்துக்குங்க. பார்ப்போமா இப்போ அது எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம்.
இதுதான் நான் வாங்கிட்டு வந்த அந்த ஏர் லேயர் கரும்பு முருங்கை பதியம். ஒரு 1.5 அடி இருக்குது. கரெக்டாக இருக்குங்க, வச்சிடுவோம்.
இந்த முருங்கை பார்த்திங்கன்னா நம்ம நண்பர் ஒருவர் கொடுத்தாங்க. கரும்பு முருங்கை என்ற ஒரு ரகம் அது. நம்ம அந்த மண்கலவை பார்த்தோம். மண்கலவைலாம் சேர்த்து ஒரு டப்பில் வச்சுருக்கோம். அந்த டப்பில் தான் இதை நடப்போகிறோம் நாம். இது நட்ட உடனே அதுக்கப்புறம் இனி வரும் காலங்களில் என்னுடைய வளர்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் அடுத்தடுத்து வரும் வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். என்னுடைய வளர்ச்சி எப்படி இருக்குன்னு, நான் எப்படி இது பண்ணியிருக்குன்றதும் நீங்களும் பார்க்கலாம். ஓகேங்களா? இதுதாங்க கரும்பு முருங்கைன்ற ரகம் இது. அவங்க இது வந்து இந்த கன்று வந்து பதியம் போட்டு கொடுத்தது. வேர் வந்திருக்கு, அப்படியே வேர் விட்டுருக்கு பாருங்கள். நல்லா ஒரு 1.5 அடி ஹைட் இருக்குது. நான் ஏற்கனவே செடி முருங்கை வச்சுருந்தேன். ஆனால் அந்த செடி முருங்கை நல்லா தான் வளர்ந்தது.
அதில் காய் சொல்கிற அளவுக்கு ஒரு டேஸ்ட்டாகவும் இல்லை, கீரையும் அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டாக இல்லை. அப்புறம் நான் அதை எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் முருங்கை வளர்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசை, அதோட எதிர்பார்த்த மாதிரி ஒருத்தர் கொடுத்தாங்க பதியம் போட்டு. அதுதான் இப்போ நான் திருப்பி ரெண்டாவது முறை ட்ரை பண்ணுறேன். இந்த கரும்பு முருங்கை எப்படி இருக்குன்றதை இனி வரும் காலங்களில் என்னுடைய வளர்ச்சி எப்படி இருக்குன்றதை அப்டேட் பண்ணுறேன். நீங்களும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கும். என்னுடைய வளர்ச்சி நீங்களும் என்னுடைய அடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம்.
இந்த கரும்பு முருங்கையை நட்டாச்சுங்க. இது கொஞ்சம் உயிர் தண்ணி ஊற்றிடுவோம். இனி வரும் காலங்களில் என்னுடைய வளர்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகே.